ராமதாஸ் தரப்பில் தாக்கல் செய்த தேர்தல் வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் மாம்பழம் சின்னம் ஒதுக்கும் வரை தேர்தல் தொடர்பாக அறிவிப்புகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என கோரி தொடர்ந்த அந்த மனுவையும் தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. பாமகவின் ராமதாஸ் மற்றும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் இடையே உட்கட்சி பிரச்சனை இருந்து வருகிறது. இந்த நிலையில் பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் தான் தான் பாமகவினுடைய தலைவர் எனவும், எனவே பாமகவின் தலைவர் தான் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கான சின்னம் மாம்பழம், கட்சியினுடைய சின்னம் மாம்பழம் மற்றும் அதே போன்று அதுவரை மாம்பழம் சின்னம் தமக்கு ஒதுக்கப்படும் வரை தேர்தல் தொடர்பான அறிவிப்புகளை தள்ளி வைக்க வேண்டும். மேலும் மாம்பழம் சின்னம்.
தலைமை தேர்தல் ஆணையம் வழங்கிய மாம்பழம் சின்னத்தை நிறுத்தி வைக்க வேண்டும், அதனுடைய செயல்பாட்டை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு, அதாவது அந்த மேங்கோ சிம்பிளை ஃப்ரீஸ் பண்ணணும் என்று ஒரு வழக்கும், இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அனுப்பிய ஒரு சுற்றறிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என்ற இரண்டு வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த இரண்டு வழக்குகளும் இன்று விசாரணைக்கு வந்தபோது மருத்துவர் ஐயா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பல்வேறு தகவல்களை நீதிமன்றத்தில் எடுத்து சொன்னார். இந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கும் முன்பாக தாக்கல் செய்யப்பட்டு இரண்டு நீதிமன்றங்களும் சிவில் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று கொடுத்த உத்தரவை அவர் நீதிமன்றத்தில் படித்த பிறகு நீதிபதி அவர்கள் சிவில் நீதிமன்றத்தில் நாடுங்கள் என்று சொன்ன ஒரு வழக்கை எப்படி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் நீங்கள் தாக்கல் செய்தீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பிய போது, அங்கே சிவில் நீதிமன்றத்திற்கு சென்றால் எங்களுக்கு 5 வருடம் 10 வருடம் ஆகும், உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்கிறார். இந்த வழக்கில் இன்னொரு வினோதமான ஒரு கோரிக்கையும் மருத்துவர் ஐயா தரப்பில் வைத்தார்கள். என்னவென்றால், எங்கள் இருதரப்பிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாகின்ற வரை தமிழ்நாட்டில் பொது தேர்தலை தேர்தல் ஆணையம் அறிவிக்கக்கூடாது என்ற ஒரு முறையீட்டையும் இன்று அவர் வைத்திருந்தார். இந்த வழக்குகள் இன்று விசாரணைக்கு வந்தது. தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், இதற்கு முன்பாக டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தெளிவான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளில் உள்ள உள்கட்சி பிரச்சனைகள் ஏற்பட்டால் அது குறித்து தேர்தல் ஆணையம் சிவில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் தான் முடிவெடுக்க முடியும். இதுவரையில் அப்படி எந்த தீர்ப்பும் வழங்கப்படவில்லை. ஒருபுறம் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்துவிட்டு இன்னொரு புறம் ரிட் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்தபோது நீதிபதி அவர்கள், இதே பிரச்சனையை சிவில் நீதிமன்றத்தில் நீங்கள் எழுப்பீர்கள், 4/12/2025 உத்தரவு நகலை ரத்து செய்ய வேண்டும் என்று சிவில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துவிட்டு அதே உத்தரவு நகலை ரத்து செய்ய வேண்டும் என்று தற்பொழுது ரிட் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது என்று நீதிபதிகள் சொன்னார்கள். அப்பொழுது தலைமை நீதிபதி தேவையில்லாமல் நீதிமன்றத்தினுடைய நேரத்தை இப்படி வீணடிக்க செய்தால் உங்களுக்கு அபராதம் விதிக்க நேரிடும் என்பதையும் நீதிபதி அவர்கள் எடுத்து தெரிவித்தார். மீண்டும் அவர் இதனுடைய வழக்கினுடைய தன்மை, இருதரப்பிற்கான பிரச்சனைகள் இதையெல்லாம் நீதிமன்றத்தில் எடுத்து சொல்லுகின்ற முயற்சி செய்த போது நீதிமன்றம் மிக தெளிவாக சொன்னது, நீங்கள் சிவில் நீதிமன்றத்திற்கு சென்று உங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்க முன்பட்டார். இது மோசடி செய்யப்பட்டிருக்கிறது, ஆவணங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னபோது நீதிபதி இதையெல்லாம் ஆய்வு செய்து ஆவணம் திருத்தப்பட்டிருக்கிறதா, மோசடி செய்திருக்கிறதா என்பதை சிவில் நீதிமன்றம் தான் தீர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பொதுச் செயலாளர் வடிவேலு அவர்கள் சார்பில் மூத்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் ஆஜராகி மருத்துவர் ஐயா அவருடைய வயதை அவர்கள் கருத்திலே கொண்டு அதை பயன்படுத்தி கொண்டு தேவையில்லாமல் இது போன்ற வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த பிரமாண பத்திரத்தில் கையொப்பமே மருத்துவர் ஐயா அவர்கள் இட்டாரா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுவே சந்தேகத்துக்குரியதாகவும் இருக்கிறது. நீங்களே பார்க்கலாம், பத்திரிகையாளர்களா நீங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்த மருத்துவர் ஐயாவினுடைய கையெழுத்தும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் இருக்கக்கூடிய கையெழுத்தும் ஒன்றாக இருக்கிறதா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். இதற்காக நாங்கள் குற்றவியல் நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த கையெழுத்தை யார் விட்டது, இதற்கு எந்த வழக்கறிஞர் அதற்கு அட்டஸ்டேஷன் இட்டார், இது மிகப்பெரிய ஒரு நீதிமன்றத்தை ஏமாற்றக்கூடிய மோசடி செய்யக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதற்காக தனியாக ஒரு புகார் மனுவை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அதற்காக தனியாக ஒரு குற்றவியல் வழக்கையும் நீதிமன்றத்தில் தொடுக்க இருக்கிறோம். இது மிகப்பெரிய மோசடி. ஒரு நீதிமன்றத்தை ஏமாற்றக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நீதிமன்றத்தில் அவர்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய ஆவணங்களில் பல்வேறு முரண்பாடுகள் இருக்கிறது. இதற்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்டு நோட்டீஸ் வழங்கிய ஒரு வழக்கில் எங்கள் இருவருக்கும் எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த சிக்கலும் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் ஆணையம் எங்களுடைய மனுவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஒரு தரப்பிலும், எங்கள் இருதரப்பிற்கும் பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனை முடிகின்ற வரை மாம்பழம் சின்னத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று இன்னொரு வழக்கையும், அதற்கு மேலாக எங்கள் பிரச்சனை தீர்வு காணுகின்ற வரை தமிழ்நாட்டில் தேர்தலே நடக்கக்கூடாது என்று ஒரு வழக்கையும், இது போன்ற ஒரு வழக்கை நான் என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய வழக்கறிஞர் அனுபவத்தில் நான் பார்த்ததே இல்லை.
இன்னும் என்னவெல்லாம் இவர்கள் சொல்வார்கள், என்னவெல்லாம் செய்வார்கள் என்பது எனக்கு புரியவில்லை. ஒரு நீதிமன்றத்திற்கு வருகின்ற பொழுது, ஒரு ரிட் நீதிமன்றத்திற்கு வருகின்ற பொழுது முறையான தேவையான ஒரு அவர் பரிகாரத்தை அவர்கள் நீதிமன்றத்தில் கேட்க வேண்டும். ஏதோ ஒரு விளையாட்டு திடலை போன்று இன்றைக்கு நீதிமன்றத்தை நடத்திக் கொண்டு இதுவரையில் 6 வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஒரு வழக்கில் கூட அவர்கள் இதுவரையில் சாதகமான தீர்ப்பை பெறவில்லை. தேர்தல் ஆணையத்திற்கு நூற்றுக்கணக்கான மனுக்களை அனுப்பியிருக்கிறார்கள். ஒரு மனுவில் கூட தேர்தல் ஆணையம் உரிய உத்தரவை அவர்களுக்கு பிறப்பிக்கவில்லை. அவர்களுக்கு கொடுத்த அந்த கடிதங்களுக்கு தேர்தல் ஆணையம் தெளிவாக சொன்னது, இந்த பிரச்சனையை சிவில் நீதிமன்றத்திற்கு நாடி உரிய பரிகாரத்தை தேடுங்கள் என்று சொன்னது. டெல்லி உயர்நீதிமன்றம் 4/12/2025 அன்று வழங்கிய உத்தரவு இன்றைக்கு 2 மாதங்கள் ஆகிறது. ஆனால் மீண்டும் 2 ரிட் மனு, நேற்று ஒரு ரிட் மனு, ஏதோ ஒரு வழக்கு தாக்கல் செய்வது என்று முடிவு செய்துவிட்டால் அதே அஃபிடவிட்டு அதே பெட்டிஷன், அதில் பிரேயரை மட்டும் மாற்றி மாற்றி ரிட்டு போடுறதுங்கிறத ஒரு வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு மிக அழுத்தமான தீர்ப்பை நீதிபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இன்னொன்று, டெல்லி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இதுவரையில் நீதிமன்றங்கள் பிறப்பிக்கக்கூடிய எந்த உத்தரவையும் சிவில் நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது கருத்தில் கொள்ளாமல் உரிய விதத்தில் இருக்கக்கூடிய ஆவணத்தின் அடிப்படையில் மட்டுமே சிவில் நீதிமன்றம் உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற தெளிவையும் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே அவர்கள் சென்றிருந்தால் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அபராதம் விதிக்க நேர்ந்திருக்கும். ஒரு மூத்த அரசியல் தலைவர், எங்களுக்கு கட்சிக்கெல்லாம் நிறுவனராக இருக்கக்கூடியவர். எனவே அபராதம் விதிக்கக்கூடிய நிலைக்கு செல்லக்கூடாது என்று அந்த முறையீட்டை நாங்கள் நீதிமன்றத்தில் எழுப்பவில்லை. இல்லை என்றால் இன்று இருக்கக்கூடிய பல்வேறு முரண்பாடுகள், இதில் இருக்கக்கூடிய அவர்கள் செய்திருக்கக்கூடிய பல்வேறு தில்லுமுள்ளுகளை நாங்கள் வெளியே சொன்னால் அது நிச்சயமாக மருத்துவர் ஐயா அவர்களை பாதிக்கும் என்ற ஒரு காரணத்தால் இன்றைக்கு அமைதியாக இருக்கிறோம். ஆனால் மருத்துவர் ஐயா அவருடைய கையெழுத்தை யார் போட்டார்கள், அந்த கையெழுத்திற்கு யார், எந்த வழக்கறிஞர் ஒப்புதல் வழங்கினார் என்பதை உரிய புகார் மூலம் நாங்கள் அதை நிச்சயமாக நடவடிக்கை மேற்கொள்வோம். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்பதும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதும், அந்த கட்சி வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் இதில் கையொப்பமிடுவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எந்த தடையும் இல்லை என்பதையும் இந்த தீர்ப்பின் மூலமாக தெளிவாக நமக்கு தெரிந்தது. இல்லை, அதை அந்த நீதிபதி சொன்னார், இந்த மாதிரி தேவையில்லாமல் போட்டுக்கிட்டீங்க, இதுக்கு பிறகு நீங்கள் ஏதாவது வாதிட்டால் நான் அபராதம் விதிக்க வேண்டும் வரும் என்று சொன்னார். எங்களை அது இந்த வழக்கில் ஒரு எதிர்த்தரப்பினராகவே சேர்க்கவில்லை. எங்களுக்கு வழங்கப்பட்ட நோட்டீஸை ரத்து செய்ய வேண்டும் என்றால் முறையாக அதற்கான ஒரு எதிர்த்தரப்பினராக சேர்த்து தான் அந்த வழக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். அந்த நடைமுறை ஆனால் நாங்கள் இன்றைக்கு இந்த மனுதாரருக்கு நீங்கள் அபராத விதியுங்கள் என்று சொன்னால், மிக மூத்த அரசியல் தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் இயக்கத்தை உருவாக்கியவர், அவருக்கு ஒரு நீதிமன்றம் அபராதம் விதிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் இன்றைக்கு அமைதி காத்தோம். இதுதான்.
வழக்கறிஞர் பாலு செய்தியாளர்களை சந்தித்தார். அதை நேரலையில்.